Taste Daily. Taste the Daily.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இந்த சித்தருக்கான jeeva samadhi ஒரு 4-5 jeeva samadhi இல்லை 6-7 இடங்களை கூட சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் அதுக்கான காரணம் என்ன?
ஒருத்தருக்கே 10 இடத்துல கூட இருக்கும். அந்த சாகா வரம் பெற்ற ஒருவர் தன் உடலை உயிரையும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு இந்த ஆன்மா இறைவன்கிட்ட போய் பல சக்திகளை பெற்று வருது.
மரணமில்லா பெருவாழ்வு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா இவங்க எப்படி இன்னொரு உடலை வந்து எடுத்துக்கொள்ள முடியும்?
கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி அஷ்டமாசத்து சித்தி வந்து பிறவி வேண்டாம்னு சொன்னவங்களுக்கு தான் வரும். மறுபிறவி எடுத்தவங்களுக்கு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஆற்றல் வராது. எல்லாருக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்து வயசானுச்சுன்னா அந்த உடலையும் அங்கேயே வச்சிருவாங்க. வச்சுட்டு இந்த ஆன்மா திரும்ப பயணி. ஸோ இந்த உயிரோடு உடல் ஒடுங்கி அங்கே அந்த அந்த உடல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் 5000 வருஷம் 10,000 வருஷம். ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா ராமானுஜரை அந்த சீலிலேருந்து திறந்து காட்டுவாங்க. இப்போ நீங்கள் கோவா போனீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை 10 ஆண்டுக்கு ஒரு முறை வெளியில் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த பதப்படுத்துறதுக்கும் ஜீவ சமாதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பதப்படுத்துறதுல டிஎன்ஏ இருக்காது, உடல் பத கருவாடு அவ்வளோதான். ஆனால் jeeva samadhi வந்து உயிர்ப்போடு இருக்கும் எல்லா செல்களும். ஸோ இவங்களால ஆன்மா பல வடிவத்தில், மூலருக்கு 3000 வருஷம்லாம் கிடையாது, 3 கோடி வருஷம் சொல்லலாம், 30,000 லட்சம் கோடி கூட சொல்லலாம். எண்ணற்ற காலத்தை தாண்டி பயணிக்கிறவங்க தான் பிரவா நிலை அடைய முடியும். நம்ம பூமியினுடைய துணை கிரகம்னு சொல்கிற நிலவு, நிலவுக்கு பக்கத்தில் இன்னும் 3 கிரகம் சுற்றிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா அதில் ஒரு 4 கிரகம் சுற்றிட்டு இருக்கும். அப்போ இந்த 9ங்கிறது நாம் ஒரு ஓரலாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Arunkal Palaniappan ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
IBC bakthi நேயர்களுக்கு அன்பான அருங்கால் சா பழனியப்பனின் வணக்கம்.
இவருக்கான jeeva samadhi, இந்த சித்தருக்கான jeeva samadhi ஒரு 4-5 jeeva samadhi இல்லை 6-7 இடங்களை கூட சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் அதுக்கான காரணம் என்ன?
ஒருத்தருக்கே 10 இடத்துல கூட இருக்கும். இப்போதான் வந்து அந்த சாகா வரம் பெற்ற ஒருவர் தன் உடலை உயிரையும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு இந்த ஆன்மா இறைவன்கிட்ட போய் பல சக்திகளை பெற்று வருது. இப்போ எனக்கு தமிழ் தான் தெரியும், சரியா? அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எங்கே போனாலும் நான் எனக்கான உணவோ எனக்கான தேவையோ அல்லது என்கிட்ட இருக்கக்கூடிய அறிவு திறனையோ ஒருத்தவங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். இந்த மெக்கானிசம் சாஃப்ட்வேர் தமிழ் மட்டும்தான் தெரியும். இப்போ நான் என் ஆன்மா வளைகுடா நாட்டுக்கு போகுது, அங்கே அரபி பேசுவாங்க. இந்த உடலை தூக்கிட்டு நான் அங்கே போக முடியாது. இந்த மெக்கானிசத்துக்கு தமிழ் தான் தெரியும்.
தமிழ் தான் தெரியும்.
ஆன்மாவுக்கு எல்லாமே ஆப்ரேட் பண்ண தெரியும். கடவுளுக்கு அதனால தான் எல்லா மொழியும் தெரியும்பாங்க, எல்லா உணர்வுகளும் தெரியும்பாங்க. அப்போ அங்கே பழக்கப்பட்ட ஒரு உடலை அந்த மொழி, அந்த வாழ்வியல், அந்த கலாச்சாரத்தில் பண்பட்ட ஒரு உருவத்தை இந்த ஆன்மா டேக் ஓவர் பண்ணி அந்த மொழியிலேயே அந்த மக்களுக்கு நல்வழிப்படுத்தும்.
இப்போ பிறப்பு இல்லை அப்படிங்கிறீங்க, பிறவாமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சித்தர்கள் எல்லாம் வந்து கடவுளிடம் ஒரு மாபெரும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா இவங்க எப்படி இன்னொரு உடலை வந்து எடுத்துக்கொள்ள முடியும்?
கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி அஷ்டமாசத்து சித்தி வந்து பிறவி வேண்டாம்னு சொன்னவங்களுக்கு தான் வரும். மறுபிறவி எடுத்தவங்களுக்கு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஆற்றல் வராது. பிறவியே வேணான்னு சொல்லி சாகா வரம் பெற்று சமாதி நிலை அடைஞ்சவங்களுக்கு jeeva samadhi. jeeva samadhi வந்து பிரபஞ்ச சக்திகளோட கலந்து பரஞ்சோதி பரம்பொருள் இப்படி பலத்தோட கலந்து ஒரு உடலை அது எடுத்துக்க முடியும். ஒரு உடலை எடுத்து அங்கே போய் நின்று அந்த மொழியில் அந்த கலாச்சாரத்தில் அங்கே நல்வழிப்படுத்த முடியும்.
இப்ப மூலன் நம்ம திருமூலரை பாக்குறோம். அந்த மூலர் அப்படின்னு சொல்ல அந்த மாடுகளை மேய்த்து கொண்டிருப்பவர் இறந்துட்டாருன்றதுக்கு அப்புறம் தான் அந்த திருமூலர் வந்து அந்த மூலனுடைய உடலுக்குள்ள போகிறார். அதே மாதிரி இப்ப இவங்க போறாங்க, இன்னொரு நாட்டுல இன்னொரு வேலையை செய்யறதுக்கு போறாங்கன்னா அங்க அந்த உடலுக்குள்ள ஒரு உயிர் இருக்கும்ல, அந்த உயிருக்கு என்ன ஆகும்?
அதான் பாருங்க, இந்த ஆன்மா விரும்பி ஒரு சில உடலை தேர்ந்தெடுக்கும், வேற வழி இல்லாமல் ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும். இது மூலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு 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 இளைஞன் இறந்து போகிறான், அரவம் தீண்டி துர்மரணம். பசுக்கள்லாம் வந்து தன்னுடைய மேய்ப்பவன் இறந்துட்டான்னு கண்ணீர் மல்கி அழுகுது, அதை பார்க்குறான். ஸோ இப்போ அந்த இடத்துல ரெண்டு விஷயத்த சொல்கிறான் அவன். ஃபஸ்ட்டு நோக்கம், அவனுடைய நோக்கம், ஆன்மாவுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பசு கண் கலங்குதே, நீங்கள் என்ன கொடுத்தாலும் ஒரு குழந்தைக்கு தாய் மாதிரி ஆகாது. எத்தனை பெண்களை வேணால் கொண்டாந்து நிறுத்தலாம், அதோடைய தாய் மாதிரி வராது. அது மாதிரி இந்த பசு வந்து கலங்கக்கூடாது. நம்ம தர்மத்தில் பசுக்குள்ளே தான் எல்லா தேவாதி தேவர்களும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அப்போ பசு வாடக்கூடாது. அந்த பசுவை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? இறந்து போனவனே எழுப்பணும். ஃபர்ஸ்ட் அவருடைய நோக்கம். அப்போ தன்னுடைய ஆன்மாவை அங்கே கொடுத்து உயிரை கொடுத்து அவரை எழுப்பிடுறாரு. அப்போ பசு ஹாப்பி ஆயிடுது. அடுத்தது நாம போகிற வேலை, நாம எதுக்கு வந்தோம், சரி இந்த உடல்லையே இருந்து அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தர் பாடினதும் திருமூலர் பாடினதும் உடல் இங்கு தோன்றியவை, ஆன்மா வெளியிலேருந்து வந்தது, பல யுகங்களை தாண்டி அனுபவித்து வர்றது. அதனால் இளமையிலேயே ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக சொல்லும் போது அவனை ஞானிங்கிறான். நீங்கள் 95 வயசில் போய் ஒரு அறிவியலை சொன்னீங்கன்னா அது ஞானின்னு சொல்ல மாட்டான். 7 வயசில் ஒருத்தன் நியூட்ரான் போட்டான்லாம் சொன்னான் தான், மேக்ஸு சயின்ஸ் எல்லாம் சொன்னால் தான் அவனை நீங்கள் ஞானிம்பீங்க. அவனுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்கும்பீங்க. ஏன்னா அனுபவம் இல்லாத, உடலுக்கு அனுபவம் இல்லாத, உயிருக்கு அனுபவம் இல்லாத ஒரு விஷயத்த ஒருத்தன் சொல்கிறான் செய்கிறான்னா அது அமானுஷ்யம்னு சொல்லிடுவான். ஆங்கிலத்தில் அறிவியாளிகளை கேட்டால் ஐக்யூ லெவல் கூடம்பா, புரியுதா இல்லைங்களா? ஆன்மீகவாதிட்டு போனால் இவன் முன் ஜென்மத்தில் வேற ஆன்மாம்பா, ஏதோ ஒன்று. ஆனால் பட் இந்த ஆன்மா ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அந்த மொழியில் அங்கே கொஞ்ச நாள் வாழ்ந்து நல்வழிப்படுத்தி அங்கே உள்ள வாழ்வியல் தத்துவத்தை நெறிப்படுத்தி எல்லாருக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்து வயசானுச்சுன்னா அந்த உடலையும் அங்கேயே வச்சிருவாங்க. வச்சுட்டு இந்த ஆன்மா திரும்ப பயணி. ஸோ இந்த உயிரோடு உடல் ஒடுங்கி அங்கே அந்த அந்த உடல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் 5000 வருஷம் 10,000 வருஷம் அந்த உடல் அப்படியே இருக்கும். அந்த உடல் அப்படியே இருக்கும். ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா ராமானுஜரை அந்த சீலிலேருந்து திறந்து காட்டுவாங்க. இப்போ நீங்கள் கோவா போனீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ ஃபாதிரியாரை 10 ஆண்டுக்கு ஒரு முறை வெளியில் எடுத்து வைக்கிறாங்க. ஸோ அது பதப்படுத்தியது, இதுவும் பதப்படுத்தியது, மம்மி மாதிரி. புரியுதா இல்லைங்களா? அந்த ஆன்மா உயிரும் உடலும் ஒன்றா அடங்குனது. ஸோ கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். டிஎன்ஏ இன்னும் உயிரோட இருக்கும். புரியுதா இல்லைங்களா? இப்போ நிறைய டைனோசர் முட்டை எடுக்கிறோம், டிஎன்ஏ இருக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த உடல்களெல்லாம் டிஎன்ஏ இருக்கும். இவர்களைப் போல இன்னொன்று உருவாக்கணும்னா அவங்க டிஎன்ஏலேருந்து உருவாக்க முடியும். ஸோ இந்த பதப்படுத்துறதுக்கும் ஜீவ சமாதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பதப்படுத்துறதுல டிஎன்ஏ இருக்காது, உடல் பத கருவாடு அவ்வளோதான். ஆனால் jeeva samadhi வந்து உயிர்ப்போடு இருக்கும் எல்லா செல்களும். ஸோ இவங்களால் ஆன்மா பல வடிவத்தில் புகுந்து பல நல்வழிகளை படுத்த முடியும். இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரே நேரத்தில் 10 நாடுகள்லையும் அவங்க அவதாரம் எடுக்க முடியும். ஒரு ஒரு காலமாக தான் வாழ்ந்துலாம் மறையணுங்கிறது இல்லை. ஒரே நேரத்தில் 10 நாடுகளில் போய் 10 உருவத்தை தேர்ந்தெடுத்து அந்தந்த மொழியில் நல்வழிப்படுத்த முடியும். ஆனால் இறந்து போனவங்க மறுபிறவி மறுபிறவி எடுத்து எடுத்து 100 100 வருஷம் கழிச்சு தான் ஒரு ஒரு பிறவி எடுத்து 10 பிறவி எடுக்கணும்னா இவங்களுக்கு 1000 வருஷம் ஆகிடும். அவங்க 10 வருஷத்தில் 1000 பேரா ஒரு விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு போயிடுவாங்க அந்தந்த நாட்டு மொழியில். ஸோ இவங்க ஏன் இந்த உடலை தூக்கிட்டு அங்கே போகலைன்னா, இந்த மொழி பிரச்சனை, உணவு பிரச்சனை, அங்கே உள்ள சீதோசன பிரச்சனை இருக்குது. இந்த சீதோசன நிலையில் இந்த உடல் வாழ்ந்திருக்கும், அங்கே போகும்போது பனிக்காலமாக இருக்கும், அது ஒத்து வராது. அதனால் அங்கே உள்ள ஒரு உடலை எடுத்து அங்கே உள்ள உணர்வுகள், மொழிகள் அப்படி தான் நல்வழிப்படுத்திருக்காங்க. ஸோ கடந்து வந்த ஆன்மா கடந்து வந்த பாதை. ஒவ்வொருத்தரும் இங்கேருந்து சித்தர்கள்லாம் வேறு வேறு நாடுகளுக்கு போய் பூமியில் நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க.
இப்ப திருமூலரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அவர் 3000 அண்டங்களை பார்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்?
இல்லை, அதுக்கு மேலே கூட இருக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த சூரிய குடும்பம் சொல்கிறோம், இதில் 9 கிரகம் தான் சொல்லியிருக்கோம். ஆனால் நிலவுக்கு பக்கத்தில் இன்னும் 3 கிரகம் சுற்றிட்டு இருக்கு. நம்ம பூமியினுடைய துணை கிரகம்னு சொல்கிறோம் நிலவு. நிலவுக்கு பக்கத்தில் இன்னும் 3 கிரகம் சுற்றிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா அதில் ஒரு 4 கிரகம் சுற்றிட்டு இருக்கும். அப்போ இந்த 9ங்கிறது நாம் ஒரு ஓரலாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், புரியுதுங்களா? இந்த 9 கிரகத்தை சுற்றி நிறைய கிரகங்கள் இருக்குது. இந்த சூரியனை போல் பல ஆயிரம் கோடி சூரிய குடும்பம் இருக்குது அண்டவெளியில். இந்த சூரியனை போலவே, இந்த சூரிய குடும்பத்தை போலவே பல ஆயிரம் கோடி சூரியன் குடும்பங்கள் இருக்குது. ஸோ இப்போ இந்த சூரிய குடும்பத்தில் இந்த பூமியில் மட்டும்தான் உயிரினம் இருக்குது, மற்ற எந்த கிரகத்துலையும் உயிரினம் இருக்காது. அப்போ என்ன இருக்கும்னா கெமிக்கல்ஸ் இருக்குது, அணு எண் இருக்குது, தங்கம் இருக்குது. இப்போ நம்ம பூமியில் எல்லா உலோகமும் பூமியில் இருக்குது, தங்கம் மட்டும் பூமியில் இல்லை. பூமி தோன்றியும் போது தங்கம் தோன்றலை, வேற்று கிரகத்திலேருந்து வந்தது தான். இப்போ எரி நட்சத்திரம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கீழே விழுந்தது தான் தங்கம். இந்த பூமி தோன்றும் போதே தோன்றியது இல்லை அது. மற்ற உலோகங்கள்லாம் கலப்பாக இருக்கும், பிரித்து எடுக்கணும். தங்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாகவே கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமி தோன்றும் போதே தோன்றியது இல்லை தங்கம். வெளி கிரகத்திலேருந்து வான் வெளியிலேருந்து சுற்றிக்கிட்டு இருக்கிற உலோகங்கள் இங்கே வந்து பூமியில் சிதைஞ்சு தங்க தூள்களாக இருக்குது. அதை தான் நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி நிறைய அடுத்த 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 பயணம் இருக்குது, சரிங்களா? அதில் நாம் ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிக்க முடியும். இவங்க தெரிஞ்சுக்கிட்டதா சொல்கிறது எல்லாம் 3000 வருஷத்துக்கு முந்தி உள்ளவர், 30,000 வருஷத்துக்கு முந்தி உள்ளவர்னா சொல்ல முடியாது. ஆன்மா யுகம் யுகத்தை தாண்டியது. யுக யுகம்னா கோடி கோடி. ஒரு யுகங்கிறது இத்தனை லட்சம் கோடி வருஷம். அது மாதிரி பல லட்சம் கோடி வருஷம் தாண்டி பயணிக்குதான் ஒரு ஆன்மா. அந்த ஆன்மா பல சூரிய குடும்பத்தை பார்த்து தான் இங்கே வந்திருக்குது. அப்போ நம்ம உடலும் உயிரும் சும்மா ஒரு சொற்ப காலம். இந்த உடலில் அது பயன்படுத்திக்குது. ஸோ ஒரு ஆன்மா ஒரு உடலை தான் பயன்படுத்துதானா கிடையாது. ஒரே நேரத்தில் எல்லா உயிர் ஜீவராசிகள்லையும் உள்ளே புகுந்து நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிடும். அவ்வளோ விஷயங்களும் சொல்லி கொடுக்கும் அடுத்த அடுத்த உலகத்துக்கு. அதனால் மூலரை ஒரு 3000 வருஷத்துக்குள்ளே சுருக்கிறதெல்லாம் இவர்கள் கண்டறிந்த தெரிந்து கொண்ட வார்த்தைகள், சொன்ன வார்த்தைகள். மூலருக்கு 3000 வருஷம்லாம் கிடையாது, 3 கோடி வருஷம் சொல்லலாம், 30,000 லட்சம் கோடி கூட சொல்லலாம். எண்ணற்ற காலத்தை தாண்டி பயணிக்கிறவங்க தான் பிரவா நிலை அடைய முடியும்.
ஜீவ சமாதியில இதை கடந்து வேற என்ன சூட்சுமங்கள் எல்லாம் இருக்கு?
jeeva samadhi சூட்சமங்கள் வந்து அவங்க வந்து எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க காலத்துக்கு எண்டே கிடையாது. அந்த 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 ஆன்மாவுக்கு முடிவு அப்படிங்கிறதே எதுவும் கிடையாது. அவங்க கடவுளுடைய இன்னொரு சொரூபம். இப்படி அவங்கள நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம், என்ன உருவம் வேணாலும் அவங்களுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் அங்கே போய் நின்று மனம் உருகி, அதாவது இந்த உடல் உயிர் தேவையெல்லாம் விட்டுட்டு ஞானம் அறிவு இதெல்லாம் கொஞ்சம் என் ஆன்மாவும் கொஞ்சம் உங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்லாம் சில நல்ல விஷயங்கள் பண்ணால் இதெல்லாம் தானாகவே கிடைச்சிரும். இப்போது வேண்டான்னு சொன்னால் எல்லாமே கிடைக்கும், வேணும்னு சொன்னால் சில விஷயம் மட்டும் கிடைக்கும், சில விஷயம் கிடைக்காமலே வாழ்க்கையில் போயிடும். அந்த மாதிரி வேணான்னு சொல்கிறதுல சில விஷயங்களை வேணான்னு சொல்லிட்டு சில விஷயம் உங்களுடைய இப்போ கடவுள்கிட்ட போயிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்குறத விட நான் எப்போல்லாம் கூப்பிட்றேனோ அப்போ கொஞ்சம் வாப்பா அந்த ஒரு வரம் வாங்கணும்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? பெரிய அற்புதமாக இருக்கும்ல.
கரெக்ட்.
ஒன்றும் வேண்டாம், அப்பப்போ என் வீட்டுக்கு வந்துட்டு போ. இப்போ ரஜினிகாந்த் என் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாருன்னு வச்சுக்கங்களேன், நான் எவ்வளோ பெரிய ஆள். இப்போ நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்கன்னா இப்போ எத்தனை தொழிலதிபர் என்கிட்ட வந்து நிற்பான். அந்த மாதிரி கடவுளே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்படிலாம் சில சமூகத்தர் வந்து கடவுளை அப்பப்போ வீட்டுக்கு கூட்டு வச்சாங்க. அவங்கெல்லாம் இன்னமும் கோடீஸ்வரனாக வாழ்ந்துட்டு இருக்காங்க எங்கே வாழ்ந்தாலும். ஸோ இப்போ பணம் காசு கொடுன்னா அழிஞ்சிரும். எப்படி
அதாவது வேண்டுதலுக்கு ஒரு சூட்சுமம்.
வேண்டுதலுக்கு ஒரு சுச்சமம். வரம் வந்து எப்படி இவங்க வந்து சாகா வரம் எப்படி பெற்றாங்க? எல்கேஜிலேருந்து பிஹெச்டி முடிக்கல. எப்பா எனக்கு இந்த இதே வேண்டாம்ப்பா, பிறவியே வேண்டாம், இனி பிறவியே வேண்டாம். கேபி சுந்தரம்பாள் அந்த பாட்டை அருமையாக பாடியிருப்பாங்க. பிறவாத வரம் வேண்டும், என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத வரம் வேண்டும். எவ்வளோ பெரிய விஷயம் அது. வேணும்னு சொன்னோம்னா அதில் நிறைய தகுதி கேட்பான். உங்களுக்கு இந்த வேலை வேணும்னா அதுக்கு என்ன எலிஜிபிள் உங்களுக்கு அப்படின்னு நிறைய தகுதி ஃபில்டர் பண்ணுவோம். உங்களை மாதிரி 100 பேர் நிற்பாங்க. உங்களோட திறமையானவர்கள், உங்களுடைய அனுபவம் வாய்ந்தவர்கள், உங்களுடைய சுறுசுறுப்பானவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களெல்லாம் பரிசீலனை பண்ணணும். எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா சொல்லிட்டு போனான்னு வச்சுங்களேன், கடவுளுங்க வா, என்ன அது இவ்வளோ பெரிய விஷயம் வேணான்ட்டு போகிற, புரியுதா இல்லைங்களா? கடவுளுடைய பார்வைக்கு ஆளாகிறது. அப்போ என்ன வேணும்? பிறக்கக்கூடாதுன்னா இறக்கக்கூடாது, அப்படியே ஆகட்டும். சாவித்திரி சத்தியவான ரொம்ப சாதுரியமாக மீட்டாங்க.
ஸோ சத்யவானுடைய ஜாதக விதி என்னன்னா, அவன் திருமணமானால் இறந்து விடுவான். அவனுக்கு திருமணமாகி பெண்ணோடு இல்லறத்தில் ஈடுபட்டால் இறந்து போவான், அதுதான் விதி. இது குழம்பி போய் ரொம்ப நாட்கள் கழிச்சு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிற ஒருத்தியை பிடிச்சி கட்டி வச்சுட்டான். அவன் நேராக யமன் வரான். டைம் முடிஞ்சு போச்சு, வாப்பா போவான். இந்த அம்மா சொல்லுது, இங்கே வா, நான்லாம் அனுப்ப முடியாது, என் கணவரை நான் உன் கூட அனுப்ப முடியாது. யமன் கூட போராடுது, அடித்து பிடிச்சி பிறழ்வாங்கல்ல ரோட்டில். அப்போ அவரே என்ன சொல்கிறார், இதை தவிர வேறு ஏதாவது வரம் கேளுன்னு, எனக்கு புத்திர பாக்கியம் வேணும்னு கேட்குறான். அப்படியே ஆகட்டும்ன்றார் கோபத்தில் ஆத்திரத்தில் சொல்லிட்டு அவர் திரும்ப கணவர் அழைச்சிட்டு போகிறார். உடனே பார்த்து, இங்கே வா, வரம் கொடுத்தல்ல புத்திர பாக்கியம்னு, என் கணவனை விட்டுட்டு. ஸோ அப்போ எவ்வளவு கலாச்சாரத்தை எவ்வளவு ஆழமாக பதிச்சிருக்காங்க பாருங்க. அதே விஷயத்தை கற்கன்கிற ஒரு அமைச்சர் செஞ்சாங்க, அவருடைய மனைவி. அப்போ கணவன் இல்லாமல் என்னை எங்கே போய் புத்திர பாக்கியத்தை வேற சொல்கிற, கணவனை விட்டுட்டு போடான்னு யமனுக்கே டாட்டா காமிச்சவங்க சூட்சமம் அது. அது மாதிரி ஒரு அமைச்சரை ஒரு குற்ற வழக்கில் தேடுறாங்க. அமைச்சர் தலைமறைவாயிடுறார். 6 மாதம் கழித்து அவருடைய மனைவியை கொண்டு கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. ஜட்ஜி கேட்குறார், என்னப்பா அவரை கூட்டு வரணும் இவங்களை கூட்டு வந்தோம்? இல்லைங்க, அவரை தேடி பார்த்தோம் கிடைக்கல, இந்த அம்மா 6 மாதம் கர்ப்பமாக இருக்குது, அப்போ இவர் கணவன் எங்கே இருக்காருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும், என்னம்மா இப்படிலாம் சொல்கிறாருன்னு ஜட்ஜி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா தன் கணவனை காட்டி கொடுக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கற்பையும் பணயமாக வைத்தார். நிகழ்காலத்தில் நம்ம வாழ்ந்த காலத்தில் ஒரு அமைச்சருடைய மனைவி, ஒரு பெண் கர்ப்பமாவதற்கு கணவன் தான் தேவை என்று எந்த முட்டாள் உனக்கு சொன்னான்னு ஜட்ஜை பார்த்து கேட்டாங்க. கொண்டு போய் இந்த அம்மா வீட்டில் விட்டுருன்ட்டான். முடிஞ்சு போச்சுங்களா? தன்னை கற்பை கூட கலங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, கணவனை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு. ஸோ ஒரு பெண் நினச்சா யமனை அடித்து விரட்ட முடியுது, யமங்கிட்டேருந்து காலத்தையும் விதியையும் மாற்ற முடியுது, ஒரு பெண்ணால் சட்டத்தையும் மாற்ற முடியுது. புரியுதுங்களா? அப்போ சூட்சமம் தெரிஞ்சாதான் இதெல்லாம் முடியும். அப்போ சாகா வரம் வேணும்னு வரம் வாங்குறவன் 4 யுகமாகும். அதை ஒரு பிறவிலே ஈஸியாக பெற்றவர்கள் தான் சித்தர்கள்.
சாதாரணமா இருக்கிற ஒரு சாமானியருக்கு வந்து இப்போ போய் வழிபடக்கூடிய இடம்னு சொன்னா சித்தர்களோட jeeva samadhi தான். நீங்க சொல்ற அளவுக்கு கடவுளோட ஒன்றி இருக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லும், கடவுள்களுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒருவருக்கு வந்து இந்த சித்தர் சமாதிக்கு தான் நம்ம போகணும் அப்படின்ற மாதிரியான வழிகாட்டுதல் அப்படின்றது அவங்களுடைய ஆன்மாக்கோ அல்லது அவங்களுடைய ஜீவனுக்கோ வந்து எப்படி கிடைக்கும்?
கடவுளுடைய பிரதிநிதி. நீங்கள் ஆலயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பாடல் பெற்ற ஸ்தலம்னு இருக்கும். அது சைவத்தில் இருக்கும், வைணவத்தில் இருக்கும், கிறிஸ்தவத்தில் இருக்கும், இஸ்லாத்தில் இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கத்துலேயும் ஆலயம்னு ஒன்று இருக்கும். ஆலயம். அங்கே இதை போன்ற பக்குவப்பட்ட சாகா வரம் பெற்ற சமாதி நிலை, jeeva samadhi நிலை அடைந்த ஒருவர் அந்த சரௌண்டிங்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பார். சரிங்களா? காலப்போக்கில் அவர் தான் அங்கே இருக்காருங்கிறது மறந்து போயிடும். நம்ம கடவுளை மட்டும் பார்ப்போம், இங்கே சிவன் இருக்காரு, இங்கே பெருமாள் இருக்காருன்னு. ஆனால்
எல்லா ஆலயங்கள்லயும் ஒரு jeeva samadhi இருக்குமா?
பழைய புராண காலத்தில் 4000 வருஷம், 5000 வருஷம், 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆன்மா அடங்கி இருக்கும். அதாவது மரணம் இல்லா பெருவாழ்வு பெற்று அங்கே இருக்கும். அதை காலப்போக்கில் மறைச்சிருவாங்க.
இப்போ ஒரு கோவிலுக்கு நம்ம போறோம், இந்த கோவில்ல வந்து jeeva samadhi தான் இந்த கோவிலா இருக்கு அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதனுடைய காலங்களை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம், ஸ்தல விருட்சம் வச்சு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் உள்ளே போகும்போது அந்த சிந்தனைன்னு ஒன்று உங்களுக்குள்ளே இருக்கணும். அதாவது நான் இல்லை, நான் எதையும் கேட்கறதுக்காக இங்கே வரல, என்னைய என் உயிரையும் என் உடலையும் இங்கே இருக்கக்கூடிய மகா சக்தியோட நான் ஒப்படைக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சரணாகதி தத்துவத்தில் போனீங்கன்னா அங்கே ஆன்மா வந்து கண்டிப்பாக உங்கள் கூட அமானுஷ்யமாக சில விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி அதெல்லாம் இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, அமானுஷ்யமாக நடக்கும். ஒரு வேளை அந்த இடத்துல அந்த ஒரு கோயில், பழைய கோயிலுங்க, நான் போனேன், அங்கே வந்து அப்படி ஒரு ஜீவ சமாதியே இல்லைங்க, ஆனால் எனக்கு அமானுஷ்யமான சில விஷயம் நடந்துச்சுங்க, சில பேர் சொல்லியிருக்காங்க. வேறு இடத்துலேருந்து அந்த ஆன்மா இங்கே வந்து நின்று அவங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கும். அங்கேருந்து இங்கே ட்ராவல் ஆகும். ஒரு மைக்ரோ செகண்ட் அவங்களுக்கு தூரம், ஒளியாண்டு தூரம்லாம் இருக்குல்ல, அது மைக்ரோ செகண்டு தான் அவங்களுக்கு. அந்த மாதிரியே இருக்கிற இடத்துலையே இப்போ நீங்கள் ஆலயத்துக்கு தான் போய் கும்பிடணும்னு இல்லை, சித்தர்களை பற்றி, ஆன்மாவை பற்றி, இந்த பிரம்ம ரகசியத்தை பற்றி நம்ம பேசணும். ஸோ இதெல்லாம் நாம தான் பேசணும்னு இன்னமும் நினச்சோம்னா முட்டாள்தனம். நீங்கள் தான் கேட்டீங்க, நான் தான் பதில் சொன்னேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்தாலே அது ஒரு முட்டாள்தனம். ஸோ சமாதியை பேசுகிறதுக்கு நமக்கு அறிஞ்சது, தெரிஞ்சது, பார்த்தது, ஜீவசமாதியை நம்ம பார்க்காதது. அப்போது இந்த ஆன்மா வந்து தான் இந்த கலந்துரையாடலே நடக்குதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதை நான் படித்ததில்லை, யாரும் சொல்லி கேட்டதும் இல்லை. இப்படி ஒரு பிரம்ம ரகசியத்தை நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியாது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு புரிதல் அளவுக்கும் ஏற்றுக்கிற அளவுக்கும் சில பதில்கள் வந்ததுன்னா இந்த ஆன்மா பல யுகங்களாக பெற்ற அனுபவங்களை தான் நம்மளை ஒரு ஸ்பீக்கராக, ஒரு கருவியாக வச்சு இந்த உலக மக்களுக்கு கொடுக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
Taste Daily. Taste the Daily.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.